அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது ஒருத்தரை பார்த்தே வசியம் செய்யும் வசிய மந்திரத்தை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு எச்சரிக்கை ஒன்று சொல்லிடுறேன். இந்த வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள் வந்து நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு நல்ல மருத்துவரோட ஆலோசனையோட பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லாரோட உடம்புலையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹெல்த்தினஸ் இருக்குன்னு சொல்ல முடியாது. உங்கள் உடம்புல ஏதாவது ஹெல்த் வீக்காக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் இதை நேரடியாக பயன்படுத்த வேண்டாம். நீங்கள் வந்து ஒரு மருத்துவரோட ஆலோசனையோட பண்ணுங்கள். இல்லை நீங்கள் பண்ணாமல் இருக்கிறது பெட்டராக உங்களுக்கு இருக்கும். என் கண்ணுக்கு பிரச்சனை, என் உடம்பு ஹீட்டு தாங்காது, இந்த மாதிரி வந்து ப்ராப்ளம்ஸ் உங்களுக்கு இருந்தால் இதை முயற்சி பண்ணாதீங்க. வேறு ஏதாவது முயற்சி பண்ணிக்கோங்க. Because இப்போ நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வகையில் இருந்து இப்போ நம்ம இருக்கக்கூடிய கல்ச்சரில் இருந்து அவ்வளோ ஆரோக்கியமாக யாருமே இருக்கிறது கிடையாது, இளைஞர்களாக இருந்தாலும். அதனால் நீங்கள் நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறேன் அப்படின்னா மட்டும் சித்தரோட கலையை பயன்படுத்திக்கோங்க. ஒருத்தரை பார்த்தே நம்மளால் வசியம் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா 100% முடியும். நம்மளால் முடியும் அப்படின்னு நான் சொன்ன பிறகு நீங்கள் ஒருத்தவங்களை பார்க்குறீங்க, அவங்க ட்ராமாட்டிக்கலாக அப்படியே வசியமாகி நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டு நீங்கள் என்ன பண்ணாலும் அப்படியே மாறி அந்த மாதிரிலாம் இருப்பாங்களான்னு கேட்டால் அந்த அளவுக்குலாம் முடியாது. அந்த மாதிரி வசியமே கிடையாது. முதல்ல வேற எப்படி வசியம் ஒர்க் ஆகும்? வசியம் ஒர்க் ஆகக்கூடிய முறை எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தரை நீங்கள் வந்து இந்த வசியத்தன்மை நீங்கள் அவங்கள பார்க்குறீங்க அப்படின்னா அவங்களோட மனசுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே வந்து கோபம் குறைய ஆரம்பித்து ஒரு அட்ராக்ஷன் உருவாக ஆரம்பிக்கும். உங்ககிட்ட நல்லா அன்பாக நடக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ எனக்கு ஆஃபீஸ் வச்சுருக்கேங்க, என் ஆஃபீஸில் என் கூட இருக்கிறவங்களாம் நல்லா என் கூட பேசுறது கிடையாது, என் கொலீக்ஸ் என் கூட நல்லா க்ளோஸாக இல்லை, எங்கள் மேனேஜருக்கு என் மேலே எப்பயுமே வெறுப்பாக இருக்குன்னா நீங்கள் ட்ரை பண்ணலாம். நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், கடை வச்சிருக்கேன், என் கடையில் வந்து நிறைய பேர் வருவாங்க, எல்லாரும் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் பண்ணலாம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆளுங்க வர்றதுக்கு பண்ணலாம். ஏன்னா இந்த விஷயத்தை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தும் போது உங்கள் உடம்புல காந்த சக்தி அதிகரிக்க ஆரம்பிக்கும். எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணக்கூடிய வசியத்தன்மை உங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இதை நீங்கள் பயன்படுத்தலாம். இதே முறையை நான் ஆல்ரெடி இது கூட நான் சேர்ந்து பயன்படுத்தியிருக்கேன். இந்த முறை எப்படி செயல்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எனர்ஜியை வெளியே எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட உள்ளங்கைகளும் நம்மளோட கண்களையும் நம்ம பயன்படுத்தலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா ரேக்கியிலும் கூட பயன்படுத்துவாங்க. ரேக்கி ஹீலிங்ஸில் யூஸ் பண்ணுவாங்க. ஒருத்தரோட உடம்புல இருக்கக்கூடிய மின்காந்த சக்தி, நம்ம உடம்புல இருக்கிற அந்த எனர்ஜி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒருத்தருக்கு தலைவலி அப்படின்னும் போது அந்த இடத்துல அது கம்மியாக இருக்கும். அப்போ இவங்க கைகள் மூலமாக அந்த சக்தியை இவங்களோட சக்தியை அடுத்து உங்களுக்கு கொடுத்து அதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள க்யூர் பண்ணுவாங்க. பட் இவங்களுக்கு கொஞ்சம் அவங்க வீக் ஆகுமே. இந்த மாதிரி இதை பயன்படுத்துவாங்களே. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இந்த வர்ம கலையில் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறவங்கள நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவங்களோட உடம்புல இருக்கக்கூடிய எனர்ஜியை தான் ட்ரீட்மெண்ட்டாக கொடுத்து அவங்கள காப்பாற்றுவாங்க. ஆனால் கொடுக்கக்கூடிய மாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாயிருவார். காரணம் அவரோட உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வீக்காக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை செயல்படுத்தும் போது நீங்கள் இந்த சக்தி எவ்வளோக்கு எவ்வளோ பயன்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வீக் ஆகிட்டே போவீங்க. திரும்பி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி பண்ணி உங்களை வந்து லோட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு இருக்கும். இந்த வசிய மந்திரத்தை வந்து எப்படி பிரயோகம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் யாரையாவது ஒருத்தர் வசியம் பண்ணுறீங்கன்னா அவங்களோட கண்களை 6லேருந்து ஒரு 10 நொடிகள் அவங்க கண்களை நீங்கள் பார்க்கணும். கண்களை பார்த்துட்டு அடுத்து அவங்களே பார்த்துட்டு நான் கொடுக்கக்கூடிய வசிய மந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே 3 முறை சொன்னாவே போதும், அவங்கக்கிட்ட மாற்றத்தை மந்திரம் சொல்லும்போது அவங்கள பார்க்குறப்ப எனக்கு நேரடியாக பார்க்க முடியல அப்படின்னா கழுத்தோட பின்பகுதி, அந்த புடனி பகுதின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த இடம் இல்லையா. இப்போ நம்ம கழுத்தோட பேக்கில் மடக்குனா முதுகுக்கும் கழுத்து மடக்கத்தில் ஒரு சின்ன ஒரு கோடு மாதிரி மடிப்பு விழுகும் இல்லையா, அந்த இடத்த பார்த்து நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து 3 முறை சொன்னாவே போதும், இது செயல்பட ஆரம்பிக்கும். இப்படி நம்ம எடுத்தோடனே சொன்னால் நீங்கள் மந்திரம் கொடுக்குறீங்க, இப்போ நான் போய் சொன்னால் எனக்கு செயல்படுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி பண்ணால் செயல்படாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல்ல மந்திரத்துக்கு சக்தி ஏற்றுறோம். மந்திரத்துக்கு சக்தி ஏற்றினா உருவேத்தி சக்தி ஏற்றினா செயல்படுமான்னு கேட்டிங்கன்னா அப்பையும் படாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ நீங்கள் வந்து நம்ம உடம்புல அதை தாங்கக்கூடிய சக்தி வேணும். நம்ம உடம்புல சக்தி இல்லாமல் இந்த மந்திரத்தோட சக்தி கொடுக்கும்போது நம்ம உடம்பு தாங்காது, நமக்கு பாதிப்பு ஏற்படுத்த ஆரம்பிக்கும். எப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த கத்தியாக இருந்தாலுமே அதை தூக்கக்கூடிய சக்தி நமக்கு வேணும் இல்லைங்களா. அந்த மாதிரி இப்போ ஒரு பல்ப் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பல்போட கேப்பபிலிட்டி வந்து வெறும் 10 வாட்ஸ் பல்ப் தான். குட்டியாக பேட்டரி போடக்கூடிய பல்பில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 250 வாட்ஸ் கரண்ட்டை செலுத்தினா என்ன ஆகும், பல்பு பீஸ் போய் வெடிச்சிடும். அந்த மாதிரி தான். ஸோ இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த தகுந்த சக்தி உங்கள் உடம்புல இருக்கிற அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கணும். இதுக்கு நீங்கள் முதல்ல உடம்புல சக்தி ஏற்றணும். இப்போ உடம்புல எப்படி சக்தி ஏற்றுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல்ல ஒரு விளக்கு எடுத்து பற்ற வைங்க. அந்த விளக்கை கண் சிமிட்டாமல் பார்க்க ஆரம்பிங்க. நீங்கள் ஒரு நாளைக்கு 45 நிமிடங்கள் பார்க்க ஆரம்பிக்கணும். விளக்கோட ஒளி இருக்கு இல்லைங்க, ஜுவாலை இருக்குங்களா, அதில் அந்த திரி பக்கத்தில் ஒரு சின்ன கருப்பு புள்ளியமாக இருக்கும். அந்த கருப்பு புள்ளியை கண் சிமிட்டாமல் பாருங்கள். அதை நீங்கள் பார்க்க ஆரம்பித்து உங்களுக்கு ஒரு 2 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புள்ளி வந்து நல்லா பிரிய ஆரம்பிக்கும். ரெண்டாக பிரிஞ்சு திருப்பி ஒன்றாக சேர்ந்து அந்த கருப்பு புள்ளியில் அந்த வெளிச்சமே உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாமல் மறைய ஆரம்பிக்கும். இல்லை வெளிச்சம் தெரியும், ஆனால் அந்த அந்த ஒளி உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு மாறும். இது ஆரம்ப ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜுக்கு வந்துருச்சு அப்படின்னா இதுலேயே நீங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி அப்படியே அதையே பார்த்துட்டுருங்க. இதை பார்த்துட்டே இருக்கும்போது அப்போ வரக்கூடிய நிலவை பார்க்க ஆரம்பிங்க. நிலவை பார்க்குறப்ப நிலவு ரெண்டாக பிளந்து திருப்பி நிலவு ஒன்றாக சேர்ந்து நிலவு முழுமையாக மறைய ஆரம்பிக்கும். இது வந்து அடுத்த கட்டம். கடைசியாக நீங்கள் வந்து பௌர்ணமி நிலவு பார்க்கணும். பௌர்ணமி நிலவும் இதே போல் இரண்டாக பிரிந்து திருப்பி இரண்டு ஒன்று சேர்ந்து உங்களுக்கு மறைய, இரண்டாக பிரிந்து நிலா ரெண்டாக உடஞ்சி பிரியுறது கிடையாது, ரெண்டு நிலாவாக மாறி திருப்பி ரெண்டு நிலா ஒன்று சேர்ந்து அப்படியே மறையும். அந்த மாதிரி மறையும் போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சக்தி கிடைச்சிருச்சுன்னு அர்த்தம். அடுத்து மந்திரத்தை வந்து ஒரு நாளைக்கு 1008 ஒரு வீதம் 21 நாட்கள் சொன்னீங்கன்னா மந்திரம் உங்களுக்கு சித்தி அடைய ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் ஒருத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக வசி பண்ணுறீங்க அப்படின்னு நேரடியாக அவங்கள பார்த்து இந்த மந்திரம் சொல்லி வசி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க உடம்புல வீக் ஆகும். அதனால் நீங்கள் தொடர்ந்து மந்திரங்கள் ஜெபிச்சுட்டு வந்தால் போதும். இந்த பயிற்சி தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. நான் சொன்ன இந்த பவர் வந்து ஒரு 10% மட்டும்தான். இப்போ நான் சொன்ன மந்திரத்தோட இந்த பயிற்சி பண்ணுறவங்களுக்கு இதை விட அளப்பரிய சக்தி கிடைக்கும். நான் வெறும் 10% மட்டும்தான் இதோட சக்தியை பற்றி உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன். அதை விட பல மடங்கு சக்தி உங்களுக்கு இதன் மூலமாக கிடைக்கும். இதை நீங்கள் பண்ணும்போது உங்களோட உடம்புல இன்னும் அதிகரிக்கக்கூடிய சக்தி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ராஜயோகம் இல்லாட்டி வாசியோகம் இதில் ஏதாவது ஒன்று பண்ணி பாருங்கள். உங்கள் மனம் ஒருநிலை ஆக ஆரம்பித்து பல அபூர்வமான விஷயங்கள் உங்களால் பண்ண முடியும். ஆரம்ப நிலை இதில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த லெவல் ஆட்டோமேட்டிக்காக போயிருங்க. அசைவ உணவு சாப்பிடக்கூடாது, போதை வஸ்துக்கள் எடுத்துக்கக்கூடாது. உடல் மனம் தூய்மையோட பண்ணுங்கள், ரிசல்ட்டும் அந்தளவுக்கு உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.